Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல ஒரு குட்டி பையனை பாக்குறோம். அந்த பையன் ஒரு மீனை கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த மீன் இந்த பையனுக்கு ரொம்பவே பிடிக்குமா. ஆனா அந்த மீன் இப்ப இறந்து போச்சு. தனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த மீன் இறந்து போனதை அவனால தாங்கவே முடியல. அதை கையில தூக்கிக்கிட்டு சோகமா ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இந்த உண்மையான அன்பை நினைக்கும் போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்குது. அடுத்ததான் அந்த நாய் அதோட குட்டிகளோட சேர்ந்து இந்த இடத்துல நல்லா தான் நின்னுட்டு இருந்தது. திடீர்னு இந்த மாதிரி சக்திமான் மாதிரி சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. எத்தனை தடவை திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே இருக்கு. இதை பார்த்து அந்த நாய்க்குட்டிகள் ரெண்டும் பயந்து ஓடி போயிடுச்சு. திடீர்னு அதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி சுத்துறதுக்கு எவ்வளவு எனர்ஜி வேணும், அதுக்கு இந்த எனர்ஜி எங்க இருந்து தான் வந்ததோ தெரியல. இப்படி சுத்தி சுத்தி வந்துட்டே இருந்திருக்கு. அடுத்தது அந்த வீடியோல ஒரு குரங்கை தான் பாக்குறோம். அந்த கடையில ஏதோ ஒரு பொருளை கட்டி கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அது மேல இருந்தே அழகா அவுத்து அந்த பொருளை அப்படியே தூக்கிட்டு போகுது பாருங்க. கடைக்கு முன்னாடி எல்லாம் வர வேண்டாம், கூரை மேல நின்னே ஒவ்வொரு பொருளையா தூக்கிடலாம். இந்த குரங்குக்கு எப்படி ஒரு ஐடியா பாருங்க. இது என்னைக்கு இந்த கடைக்காரர் கண்டுபிடிக்க போறாரோ தெரியல. அடுத்தது அந்த ஆட்டோட மூளையை பாருங்க. மரத்து மேல இருக்கிற இலையை சாப்பிடுறதுக்காக அந்த மாடு மேல ஏறி நிக்குது. இந்த மாடும் அசையாம நின்று அதுக்கு நல்லா கோஆபரேட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்ததா இது ரொம்ப காமெடியான வீடியோ. இந்த இடத்துல நிறைய எரும மாடுகள் வேகமா ஓடிட்டு இருக்கு. சிங்கங்கள் இதை வேட்டையாடுறதுக்கு ட்ரை பண்ணுது. நினைச்ச மாதிரியே சிங்கங்கள் ஒரு எரும மாட்டை பிடிக்கவும் செஞ்சுது. சிங்கங்கள் ஒரு எரும மாட்டை மட்டும் தனியா பிரிச்சுட்டு வந்து அதை இரையாக்கி சாப்பிடுறதுக்கு ரெடியா நிக்குது. இந்த இடத்துல ரெண்டு ஆண் சிங்கங்கள் இருக்கு. உடனே நாலஞ்சு பெண் சிங்கங்களும் அந்த இடத்துக்கு வந்தது. ஆனா திடீர்னு ஒரு பெண் சிங்கம் இன்னொரு பெண் சிங்கத்துக்கிட்ட சண்டைக்கு போகவும் அப்படியே சிங்கங்களுக்குள்ளே சண்டை வந்துடுச்சு. சண்டை மும்முரமாகும் போது சிங்கங்கள் எரும மாட்டை விட்டுட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எரும மாடு மெதுவா அங்க இருந்து நகர்ந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்க ஒரு நாய்க்குட்டி தான் பாக்குறோம். இது ஃப்ரிட்ஜுக்கு மேல இருக்கிற ஐஸ்கிரீமை நக்கி நக்கி சாப்பிடுது பாருங்க. அது உண்மையான ஐஸ்கிரீம் அப்படின்னு நினைச்சிட்டு போல. இந்த நாய் எப்பவோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கும் போல, அதனாலதான் இதை பார்த்ததும் அதுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. அடுத்தது அந்த வீடியோல ஒரு மானிட்டர் லிசார்டு தான் பாக்குறோம். இந்த லிசார்டு அங்கங்க ரோட்டுல குறுக்க வேகமா ஓடிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்ததும் அந்த லேடி ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. பயந்து ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டாங்க. கடைசியில இந்த மானிட்டர் லிசார்டு ஒரு கடையை பார்த்து ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் போற பல்லிக்கா இவ்வளவு பயந்தோம் அப்படின்னு அமைதியா இருக்கிறாங்க. அடுத்தது அந்த வீடியோல சேவல் ஒண்ணு வெளியே நிக்குது. வெளியே நிக்கிற அந்த சேவல் வேணும்னே இந்த குதிரை இருக்கிற இடத்துக்குள்ள போகுது பாருங்க. போனதோட மட்டும் இல்லாம அந்த குதிரையை துரத்தவும் ஆரம்பிச்சிருக்கு. குதிரை அந்த சேவலுக்கு பயந்து வேகமா ஓடிக்கிட்டே இருக்கு. சேவலுக்கு இது ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. அதனால திரும்ப திரும்ப துரத்தி இருக்கு. ஒரு கட்டத்துல குதிரை அங்கிருந்து கால் தவறி கீழே விழுந்திருக்கு. ஒரு சேவலை பார்த்து பயந்து குதிரை ஓடிச்சு கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அடுத்தது அந்த வீடியோல ஒரு பாண்டாவை தான் பாக்குறோம். இது மரத்துல ஏறி மரத்தை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனதுல அதோட கிளை உடைஞ்சி இந்த பாண்டாவே கீழே விழுந்துடுச்சு. சேட்டை பண்றதா சொல்லி கடைசியில அதுவே கீழே விழுந்து கிடக்குது. அடுத்ததான் இங்க ஒருத்தர் கையில ஒரு பிங்க் கலர்ல துணி வச்சிருக்கிறாரு. இதை வச்சு இந்த பாண்டா கிட்ட சில மேஜிக் எல்லாம் பண்ணி காட்டுறாரு. கடைசியில அந்த துணியை இந்த பாண்டாவோட தலையிலே போட்டு விட்டுருக்காரு. எனக்கே முக்காடு போடுறியா அப்படின்னு இந்த பாண்டா ஒரு லுக்கு விடுது பாருங்க.
அடுத்தது அந்த பாண்டா சாப்பிடுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு போல, தட்டை வச்சு இந்த கம்பியில தட்டிக்கிட்டே இருக்குது பாருங்க. இதை பார்த்ததும் அங்க இருக்கிறவங்க உடனே அதுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த பாண்டா எவ்வளவு அழகா கேரட் சாப்பிடுது பாருங்க. அடுத்ததா இங்க ஒரு சேட்டைக்கார பாண்டாவை பாக்குறோம். இது சின்ன குச்சியில தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த குச்சி எப்படி இந்த பாண்டாவோட வெயிட்டை தாங்கும், தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. இங்க ராத்திரி நேரத்துல ரெண்டு ரக்கூன்கள் இவரோட வீட்டு பக்கத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடி தெரிஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ள இருந்து இவரு கண்ணாடியில டொக்கு டொக்குன்னு தட்டி இருக்கிறாரு. அவரு தட்டுன சத்தம் கேட்டதும் ரெண்டு ரக்கூனும் அப்படியே நிக்குது பாருங்க. இங்க இந்த பாண்டா உட்கார்ந்து இருக்கிற கம்பு மேல தவளை ஏதோ உட்கார்ந்து அசைகிற மாதிரி தெரியுது இல்ல, இது வேற எதுவும் இல்ல, அந்த பாண்டாவோட கைதான். இங்க இவரு இந்த பாண்டாவை பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்காக பாண்டா விதவிதமா அவருக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கு. இந்த பாண்டா நிறைய சேட்டைகள் பண்ணதுனால அவருக்கும் விதவிதமான நிறைய போட்டோகள் எடுக்க முடிஞ்சுதான். இது நல்லா வளர்ந்த ஒரு பெரிய பாண்டா. ஆனா இது செய்யறத பார்த்தா கூட நமக்கு சிரிப்பு வரும். மேலே ஏறி சறுக்கி கீழே விழுது பாருங்க. அடுத்ததான் இங்க ஒரு குதிரையை தான் பாக்குறோம். இவங்க இந்த குதிரையோட வாயை தொட்டு பாக்குறாங்க. அது எவ்வளவு பிளெக்சிபிளா இருக்குது பாருங்க. ஆச்சரியம் என்னன்னா இந்த குதிரையும் அவங்க தொட்டு பாக்குறதுக்கு எதுவும் சொல்லாம அமைதியா நிக்குது. குதிரையோட பல்லு எங்க இருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க போல. அடுத்ததான் இங்க இந்த உராங்குட்டானுக்கு குடிக்கிறதுக்காக டீ கப்ல ஏதோ கொடுத்துருக்காங்க. ஆனா அது ரொம்ப சூடா இருக்குது போல. அது குடிச்சு பார்த்துட்டு அதோட ரியாக்ஷனை பாருங்க. அடுத்ததான் இங்க ஒரு ரக்கூனை தான் பாக்குறோம். ரக்கூன்கள் தண்ணியை பார்த்ததுன்னா கை கழுவிக்கிட்டே இருக்குமா. பொதுவா இது தண்ணி அதிகமா இருக்கிற இடங்கள்ல தான் வசிக்கும். இங்கேயும் இந்த பைப்ல தண்ணி வரதை பார்த்ததும் ஆர்வமா தண்ணிக்குள்ள இறங்கி கை கழுவிக்கிட்டே இருக்குது. அடுத்ததான் இங்க பாண்டா விளையாடுறதுக்காகவே ஒரு டயரை கட்டி தொங்க போட்டிருக்கிறாங்க. இந்த டயரை வச்சுட்டு இந்த பாண்டா என்னெல்லாம் கூத்து பண்ணுது பாருங்க. இந்த டயருக்கு வாய் இருந்தாலும் ஆளும் அந்த அளவுக்கு அதை போட்டு பாடா படுத்திருக்கு. இந்த பாண்டா ஒருபடி மேல போய் நல்ல கரணம் அடிச்சு விளையாடுது. பாண்டாக்களுக்கு இப்படி விளையாடுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். அதனாலதான் பாண்டாக்கள் இருக்கிற இடத்துல நிறைய விளையாட்டு பொருட்களும் வச்சிருப்பாங்களாம். இங்க ஒரு பெரிய பாண்டா மெனக்கிட்டு மேல ஏறி சறுக்கிட்டு போகுது பாருங்க. இங்க இந்த பாண்டா அழகா ஊஞ்சல்ல ஏறி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இவரு பூங்காவில இருக்கிற பாண்டாக்களை பராமரிக்கிறவரு. இதுக்காக அந்த பாண்டாவை தூக்குறதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பாண்டா வரவே மாட்டேன் அப்படின்னு அந்த கம்பை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆனா அவரு விடவே இல்லை, வந்தே ஆகணும் அப்படின்னு இந்த குட்டி பாண்டாவை தூக்கிட்டு போறாரு. பின்னாடியே இன்னொரு பாண்டா அவரோட காலை பிடிச்சி இழுக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.